ஐயோ 190 நீங்கள் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுங்க அப்படின்னாங்க. நானே பயந்துட்டேன், என்னடா இப்படி பயப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் தங்கச்சி ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், அவர் வந்து ஒரு மாத்திரை சாப்பிடுங்க டவுன் ஆயிரும் அப்படின்னாரு. அப்புறம் போய் அந்த மாத்திரையை சாப்பிட்டேன். அந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டு ராத்திரியில் ஒரு 10, 10:30 மணிக்கு வந்து மறுபடியும் பிபி செக் பண்ணி பார்த்தேன். 150 தான் இருந்துச்சு. 190 இருந்து 150 வந்துருச்சுடா அப்படின்ட்டு. ஓகே ஓகே இது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் நான் பயந்துக்கிட்டே தான் இருந்தேன். மாத்திரை கொடுத்துட்டாரு அவர் சாப்பிட சொல்லி, காலையிலையும் மதியம் ராத்திரிலையும் பயப்படாமல் தான் இருந்தேன். பட் எனக்கு வந்து அந்த பயம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து என்னை வந்து ரொம்ப அரிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் கிளம்பி கரூருக்கு போயிட்டு அவங்க கிளினிக் ஒன்று இருக்குது கரூரில் காந்தி கிராமத்தில், அங்கே இருந்தேன்னு வைங்களேன், கொஞ்சம் சரியாயிட்டு தான் வந்தேன் நான். இந்த பயப்படாதே அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பைபிளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 தடவைக்கு மேலாக வருகிறது. இந்த பயப்படாதேங்கிற இந்த ஒரு வார்த்தை இருக்குது, அது வந்து நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சொல், அது வசனம். பைபிளில் வந்து ஏசாயா 41வது அதிகாரம் 10வது வசனமாக இந்த வசனம் வருது. பயப்படாதீங்க, நான் உங்களுடனே இருக்கின்றேன் அப்படின்ட்டு யார் சொல்றா அப்படின்னா தேவன் சொல்லுகிறார். அடிக்கடி பைபிளில் வந்து கிட்டத்தட்ட 100 தடவைக்கு மேலாக இந்த வார்த்தை வருகிறது. பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பைபிளில் வந்து ஒரு 100 தடவைக்கு மேலாக வருகிறது. தேவனுக்கு தெரியும்ல மனுஷங்க எப்படி இருப்பாங்கன்ட்டு. மனுஷன் வந்து கொஞ்சம் பயந்தாங்குழி தான், அதனால வந்து இவனை வந்து நம்ம வந்து தேத்தி வைக்கணும் இவர்களை அப்படின்னு சொல்லிட்டு தான் தேவதூதன் வந்து நம்மளுக்கு வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா பயப்படாதீங்க அப்படிங்கிறார். அதான் அந்த வசனம் சொல்லுது. நீங்க வந்து பயந்தீங்க அப்படின்னா பயம் வந்து உங்களை நிர்மூலமாக்கி விடும். அது மட்டும் நண்பர்களே ஞாபகம் வச்சுங்க. பயந்தீங்க அப்படின்னா செத்தீங்க நீங்க, அதோட முடிஞ்சுது. சோலையில கூட ஒரு டைலாக் வரும், ஓ டர்கையா ஓ மருகையா அப்படின்ட்டு. அம்ஜத் கான் வசனம், சரியான வசனம் அது. ஓ டர்கையா ஓ மருகையா, இதுக்கு வந்து என்ன மீனிங் அப்படின்னா யார் பயந்தாங்களோ செத்தான் அப்படின்னு அர்த்தம். அதனால என் அன்பிற்குரிய நண்பர்களே, பயப்படாமல் இருக்கணுங்க. நம்ம பயம் வந்து நம்மளை வந்து பலவீனமாக்கி விடும். உங்களுடைய நம்பிக்கை உங்களை பலமாக்கி விடும். அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் வந்து மனசாலையும் உடம்பாலையும் பலமா இருக்கணும் அப்படின்னா, என்னடா இது கிளார் அடிச்சுக்கிட்டு பயமா, நீங்க வந்து பயப்படவே கூடாது. பயப்படாமல் இருந்தா தான் நீங்க வந்து மனிதனாகவே நடமாட முடியும். ஆனா நம்மளுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு பயம் வந்து உள்ளுக்குள்ள இருக்குது. அது வந்து உண்மைதான். அது அப்படியே பாம்பை பார்த்தோன்னா மனுஷன் பயப்படுவான். ஏன் அப்படின்னா அவனுடைய டிஎன்ஏல அது எழுதியிருக்குது. அந்த மாதிரி இருட்டை பார்த்தா பயப்படுவான் மனிதன். ஏன்னா அது டிஎன்ஏலேயே இருக்குது. இருட்டை பார்த்த உடனே பயமாயிரும். பெரிய பெரிய மீசையெல்லாம் வச்சுட்டு ஆய் போய் ஆச்சா நாங்களாம் பயப்படுறாளா, நாங்களாம் யாரு என்ன அப்படிம்பாங்க. ஒரு பெரிய பங்களாவில் தனியாக ஒரு நாளைக்கு இருக்க சொல்லுங்களேன், பயந்துருவாங்க.
நெப்போலியன் போனப்பட்டே பயந்துருக்காங்க. மாவீரன் என்று உலக வரலாற்றில் அறியப்படுகின்ற நெப்போலியன் போனப்பட்டே பயந்துட்டாப்ல. அதனால்தான் வந்து தேவ மைந்தன் இயேசு அவர்கள் அடிக்கடி அந்த வார்த்தையை வந்து பைபிள்ல சொல்லியிருக்கிறார், பயப்படாதீங்க அப்படின்ட்டு. அதனால நண்பர்களே, பயத்தை போக்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நம்பிக்கை பெறுவீர்கள். உங்களுடைய வாழ்நாள் நீடிக்கும். நாயை கண்டா பயம், கல்லை கண்டா பயம், அதை கண்டா பயம், இதை கண்டா பயம்ன்ட்டு கமல் வந்து ஒரு படத்தில் வசனம் பேசியிருப்பாரு. ஆனால் நம்ம வந்து எதுக்குமே பயப்படாமல் இருந்தால்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் வந்து முன்னேற்றத்தை அடைய முடியும். இளைஞர்களே, பயப்படாதீங்க. திரையில் உடையும் திரவியும் தேடு அப்படின்னு இருக்காரு அபய் பிராட்டி அந்த காலத்திலேயே. நாங்களாம் வந்து ஒன்றுமே தெரியாது, தமிழை தவிர இங்கிலீஷும் அவ்வளோவா வராது சுத்தமாக. இங்கிலீஷ் ஏதோ படிக்க தெரியுமா மொழியா வராது. அந்த காலத்துலேயே நாங்களாம் 83லேயே ஜலந்தர் போயிட்டு வேலை பார்க்கறதுக்காக போயிருக்கேன் நல்லா. அப்படின்னா பார்த்துங்க, பயப்படக்கூடாது. இந்த காலத்து பசங்க வந்து ஒரு மயிலாப்பூர்லேருந்து அடையாறில் போய் வேலை பாருங்கன்னா பார்க்க மாட்டேங்கிறான். எனக்கு வந்து மயிலாப்பூர்லேயே வேலை கிடைக்குமாங்க சாருங்கிறான். நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் சென்னையில். அதனால் என் அன்பிற்குரிய நண்பர்களே, நீங்கள் பயப்படாதீங்க. நீங்கள் பயப்படும் போது இந்த வசனத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நான் வந்து கிறிஸ்டின்லாம் கிடையாது, சொல்கிறேன். நான் எங்கள் அப்பன் முருகனை வேண்டிக் கொள்றவன். பட் கருணை என்றால் அது வந்து இயேசு பிரானை குறிக்கும். கருணை என்றால் அது புத்த பிரானை குறிக்கும். புத்தர் வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வச்சுருந்தா உங்களுக்கு கோபம் வராதுங்க. இதை வந்து நான் நிறையா பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். நிறையா பேர் புத்தர் படத்தை வச்சுருக்காங்க வீட்டில். புத்தர் வந்து என்ன அப்படின்னா, புத்தர் வந்து ஒரு கருணையின் வடிவமாக பார்க்கப்படுகிறார். புத்தர் வந்து ஒரு இடத்துல இருந்தார்னா, அந்த காலத்தில் புத்தர் இருந்த பொழுது சொல்கிறார்கள், ஒரு 15 மைல் சுற்று வட்டாரத்தில் சிங்கம் கூட மான் அடிச்சு சாப்பிடாது. அவ்வளோ தூரம் அவனுடைய உண்மையோட அந்த பறவை இருக்குது பார்த்தீங்களா காத்துல, அந்த உண்மையோட சக்தி வந்து எவ்வளோ பெரிய சக்தி தெரியுமாங்க. இன்னைக்கு வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இன்னைக்கு வேற எல்லாரும் வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், உண்மை ஜெயிக்காது, பொய் தான் ஜெயிக்கும் அப்படின்ட்டு. ஆனால் புத்தர் இன்று வரைக்கும் 2000 ஆண்டுகளாக நின்று கொண்டிருக்கிறார் அப்படின்னா இந்த உலகத்துல அதுக்கு வந்து காரணம் வந்து என்ன அப்படின்னா வாய்மை. அதான் சொல்லிட்டேனே, அவர் இருக்கிற இடத்துல இருந்து 15 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துல சிங்கம் கூட மான அடித்து சாப்பிடாது. அப்படி என்றால் உண்மையோட வலிமையை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா காற்றுல பரவி இருக்குது. என் அன்பிற்குரிய நண்பர்களே, நீங்க வந்து பயப்படாதீங்க. நீங்கள் பயப்படும் போதெல்லாம் இந்த வசனத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.